வணக்கம் மக்களே, கதைப்போமாவோட அடுத்த கதை பதக்கம். நான்கு வயதான அந்த பெண் குழந்தைக்கு நிமோனியா ஜுரம் வந்துச்சு. அடுத்த வாரமே ரெண்டாவது தடவை நிமான் நிமோனியா தாக்கியதோடு இல்லாம விஷ காய்ச்சலும் வந்தது. மருத்துவமனையில போராடிய அதனோட தாய், மருத்துவர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த குழந்தைய ரொம்ப கஷ்டப்பட்டு பொழைக்க வச்சாங்க. ஆனா அந்த குழந்தைக்கு வந்த போலியோவை அவங்களால தடுக்க முடியல. அதனால கால்கள் சூம்பி போயிடுச்சு. அந்த சிறுமிக்கு ஒன்பது வயசாகி விவரம்லாம் தெரிய ஆரம்பிச்ச போது கம்பிக்குள்ள உக்காந்துக்கிட்டு ரப்பர் பட்டையால கட்டப்பட்டிருந்த தன்னோட காலையே பார்த்துட்டு இருந்தா. அவ அம்மா கிட்ட சொல்றா, அம்மா நானும் நடக்கணும், எல்லார மாதிரியும் ஓடணும்னு ஆசையா இருக்கே அப்படின்னு சொல்றா. அதை கேட்டு மனம் தளர்ந்த அவனோட அம்மா நேரா மருத்துவர்கிட்ட போனாங்க. அதுக்கு மருத்துவர் சொன்னாங்க, பாராலிசிஸ் பாதிச்ச நபர்கள் நடந்ததா ஓடியதா சரித்திரமே இல்ல, அவளால ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியாது, சாரி அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அல்லும் பகலும் இந்த பதிலை யோசிச்ச அந்த ஒன்பது வயது சிறுமி ரப்பர் பட்டைய அவிழ்த்து வீசிட்டு சக்கர நாற்காலியிலேருந்து இறங்கி மருத்துவர்கள் அவளால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு சொன்ன அந்த முதல் அடியை எடுத்து தரையில வைக்கிறா. அடுத்ததா சொல்றா, அம்மா நான் ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு. போனா எப்போ பதிமூணு வயசுல. அதுக்கப்புறம் சொல்றா, ஐயா நான் ஸ்போர்ட்ஸ்ல கலந்துக்கணும் அப்படின்னு தன்னோட பிடி மாஸ்டர் கிட்ட கேக்குறா. அவரும் சொல்றாரு, சரிம்மா நீ நிக்கிற இடத்துல இருந்தே ஈட்டி எறியறியா, இல்ல ஷார்ட் புட் போடுறியா, இல்ல இந்த போர்ட் கேம்ஸ்னு சொல்லப்படுற கேரம், செஸ் இந்த மாதிரி கேம்ஸ் விளையாடுறியா அப்படின்னு அவளுடைய பிடி மாஸ்டர் கேக்குறாரு. ஐயா நான் ட்ராக்ல ஓட போறேன் அப்படின்னு அவ சொன்னா. எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. சொன்னபடியும் அவ ஓடினா. ஆனா எல்லாரும் ஓடி முடிச்சு பரிசு வாங்கி ஈவன் அவங்களோட கிளாஸுக்கே போனதுக்கு அப்புறமா அவ கடைசியா வந்துதான் எல்லைய தொட்டா. ரெண்டு வருஷமா இதே மாதிரி நடந்துட்டு இருந்தது. அங்க நடைபெற்ற எல்லா போட்டிகளிலுமே பார்த்தா அவ தான் கடைசியா வந்தா. ஆனா அவ மனம் தளரவே இல்லை. தன்னோட பதினஞ்சாவது வயசுல தன்னோட பள்ளியில மட்டும் இல்லாம அனைத்து சர்வதேச போட்டிகளிலும் அவள் தான் முதலாவதா வந்தா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் வருஷம் ஒலிம்பிக்ஸ் நடந்தது. உலகத்தோட ரொம்ப ரொம்ப சிறந்த திறமையாளர்கள் மோதும் களம் அது. இதுவரை தோல்வியே பாத்திராத ஜூட்டா ஹெயின் அப்படிங்கிற பெண்ணை நூறு மீட்டர் பந்தயத்துல முந்தி சென்று முதல் தங்கத்தை வென்றாள் அவள். மதியம் அதே ஜூட்டா ஹெயினை முந்தி சென்று இருநூறு மீட்டர் ஓட்டத்துல வென்று தன்னோட ரெண்டாவது தங்கத்தையும் ஜெயிச்சா. மறுநாள் காலம்பரை நடந்த ரிலே போட்டி அவங்கவுங்க அணியில மூன்று பேர் ஓடி முடிச்சு குச்சிய நீட்டினாங்க. இவ கையில இருந்த குச்சி தவறி கீழே விழுந்துருச்சு. அடுத்த முனைய பார்த்தா ஜூட்டா ஹெயின் தன்னோட குச்சியோட புயல் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கிறதையும் பார்த்தா. கீழே விழுந்த தன்னுடைய குச்சியை எடுத்துக்கிட்டு பேய் மாதிரி புறப்பட்டா. ஒலிம்பிக்ஸோட புதிய சரித்திரம் அன்று படைக்கப்பட்டது. ஓட்டை பந்தங் ஓட்டப்பந்தயங்கள்ல மூன்று தங்கம் வென்ற உலகின் அதிவேகமான பெராலிசிஸ் தாக்கிய முதலும் கடைசியுமான அந்த பெண் வில்மா ருடால்ஃப். சிறு குறைகளையும் சின்ன சின்ன அசௌகரியங்களையும் காரணம் காட்டி முடங்கி அமர்ந்திருக்கும் இத்தனையோ இளைஞர்களும் இளம் பெண்களுக்குமான கதை இது. வில்மாவை போல ஒரு உயரிய கனவை உங்க மனக்கண்கள்ல கண்டு கீழே விழுந்துட்ட குச்சியை பற்றி எடுத்துக்கிட்டு பிசாசனை போல நீங்க ஓடாத வர வாழ்க்கையில எந்த ஒரு பதக்கமும் வந்து உங்க கழுத்துல விழ போறதில்ல. இன்னைக்கே ஆரம்பிங்க உங்க ஓட்டத்தை. நன்றி.